அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் மகிழ்ச்சியுடன் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி, திதி சஷ்டி காலை ஏழு அஞ்சு வரை, பிறகு சப்தமி. நட்சத்திரம் பூசம், சந்திராசிரம நட்சத்திரம் கேட்டை மூலம். மேசராசினியர்களே சிறப்பான நாளாகும். ரிஷபராசினியர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். மிதுன ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசினியர்களே அமைதியான நாளாகும். துளாராசினியர்களே அமைதியான நாளாகும். விருச்சிகராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். தனுசு ராசினியர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கும்பராசினியர்களே அமைதியான நாளாகும். மீனராசினியர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.